மஹாபாரதத்தினுடைய கதாபாத்திரங்களையும் கதை நிகழ்வுகளையும் சரித்திர நகர்வுகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக அறிந்து வருகிறோம். முழு கதையோட்டத்திற்கு இறங்குவதற்கு முன்னால் நாம் அந்த ஒவ்வொரு தலைமையினுடைய பிறப்பு குறித்து சிந்தித்தோம். அந்த வகையிலே இன்றைய தினம் கௌரவர்கள் அவருடைய பிறப்பு குறித்து சிந்திப்போம். காந்தாரி கருவுற்றிருக்கிறாள். மாதங்கள் 20 கடந்து போகுது, 2 ஆண்டு. நார்மலாக ஒரு குழந்தை 10 மாதத்தில் பிறந்துடும். அப்போது தன்னுடைய கணவன் பட்டத்தரசனாக முடியவில்லை. திருதராஷ்டிரன் கண்கள் இல்லாதனால், பார்வை இல்லாதனால், அங்கஹீனமானவர்கள் அரசால முடியாது என்கிற அந்த அரசு மரபுப்படி சரி, தனக்கு பிறக்கிற குழந்தையாவது அந்த அரச பீடத்தை அலங்கரிக்க வேண்டும் என்ற ஆவலோடு ஒரு கருவை சுமந்து கொண்டிருக்கிறாள். இந்த நேரத்திலே பாஞ்சாலிக்கு குந்தி தேவிக்கு குழந்தை பிறக்கிறது. அதிலும் 5 குழந்தைகளை அவளை இது மாதிரி ஈன்றிருக்கிறாள் என்கிற செய்தியை அறிந்து துடிதுடித்து போனாள். அப்பதான் தன்னுடைய வயிற்றிலேயே அடித்து கொள்ள ஒரு பிண்டமாக அது வெளியிலே வந்தது. அந்த இடத்துக்கு வியாசர் வந்து அதை பார்த்து விட்டு அந்த கீழே கிடக்கிற பிண்டங்களை எல்லாம் 101 துண்டுகளாகி எல்லாம் சின்ன குடுவையில் பானைகளில் அந்த ஒவ்வொரு சதை பிண்டத்தையும் போட்டு அதில் நெய் ஊற்றி அதை அப்படியே குழந்தைகளாக்குனார். 100 ஆண் மகவும் ஒரு பெண் குழந்தையும். முதல் டெஸ்ட் டியூப் பேபின்னு எடுத்தால் இதுதான் பாரத கதையில் வியாச பகவான் அவருடைய இதில் சக்தியில் அதை பண்ணுறாரு. இதில் ரொம்ப நம்பிக்கொண்டிருந்தாள் காந்தாரி. குந்தி தேவியினுடைய கணவன் பாண்டு வேட்டைக்கு செல்லுகிற பொழுது அங்கே முனிவர் ஒரு மான் வடிவம் எடுத்து தன்னுடைய இணையோடு செல்லாபித்து கொண்டிருந்த போது இவர் அம்பை விட்டு அதை கொன்னுட்டார். அப்போ அந்த முனிவர் மான் முனிவராகி இறக்கிற தருவாயிலே சாபம் விடுகிறது. என்னை எப்படி காம வயப்பட்டிருந்த போது கொன்று தொலைத்தாயோ அதே போல் நீ காம வயப்பட்டால் இறந்து விடுவாய் என்று சாபம். அப்போ வாரிசு முயற்சி முடியல. அப்போ தான் பாண்டு சொல்லுகிறான், குந்தி தேவியிடமுள்ள அந்த துர்வாச முனிவர் சொன்ன மந்திரத்தை சொல்லி குழந்தைகள் இவளுக்கு 3 குழந்தையும் மாந்திரிக்கு ஒரு 2 குழந்தையும் நகுலனும் சகாதேவனுமாக 5 மகவை பெற்றெடுக்கிறார்கள். அது காந்தாரியின் மனதிலே ஒரு வேகத்தை உண்டு பண்ணுகிறது. இப்படியாக கௌரவர்கள் 100 பேர். காந்தாரிக்கு இயல்பு, அவள் ஒரு பேரழகி. அவள் வாழ்க்கையில் பாண்டுவுக்கு மணம் முடித்து விட்டு திருதராஷ்டிரனுக்கு பார்த்துக்கிட்டே வராங்க. பீஷ்மாச்சாரியார் தான் வராரு. ஏன்னா அதில் பீஷ்மர் தான் தலையாயவர், மூத்த தலைவர். அவர் வந்து ஒரு விரதம் பூணுகிறார். ஒரு தன்னுடைய தாத்தாவுக்கு சத்தியம் செய்து கொள்கிறார், நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன்னு. வாரிசு பெற்று அந்த வாரிசை வந்து அரசு பதவியிலே அமர வைக்க மாட்டேன் என்று. அதற்கு பிறகு சத்தியவதியினுடைய வற்புறுத்தலினாலே மற்ற குழந்தைகளை அவர்கள் ஈன்றெடுக்கக்கூடிய கால சூழ்நிலை உண்டாகிறது. அப்போ திருதராஷ்டிரனுக்கு இவர் பெண் தேடி போகிற பொழுது திருதராஷ்டிரன் கண் இல்லாதவன், காந்தார நாடு இவங்க ஆளுகைக்கு உட்பட்டது. அப்போ போய் ஒரு உத்தரவு மாதிரி கொடுக்குறாரு, இது போல் உன் மகளை கொடுக்க வேண்டும் என்று. விழி இல்லாதவருக்கு, கண் இல்லாதவருக்கு, ஒரு குருடருக்கு தன்னுடைய மகளை கேட்கலா என்று அவருக்கும் காந்தாரனுடைய சகோதரன் சகுனிக்கும் ஒரு வெஞ்சினம் உண்டாகிறது. அதை பிறகு இந்த 100 குழந்தைகள் பிறந்த பிறகு ஜோதிடரை கூப்பிட்டு கேட்கிறார், இந்த குழந்தைகள் ஜாதகம் இல்லாமல் இப்போ ஒருத்தருக்கு பிறந்திருந்தா யாருக்கு பிறந்திருக்கும் என்று கேட்கிற பொழுது, இது வந்து ஆட்டுக்கிடாவுக்கு தான் பிறந்திருக்கும் என்று ஜோதிடர் சொல்லுகிறார். அப்போ மெய்காப்பாளனை அனுப்பி அந்த காந்தாரி அரண்மனைக்கே அனுப்பி அங்கே என்ன நடந்தது என்று கேட்கிற பொழுது, காந்தாரிக்கு இது போல் முதல் கணவன் வந்து ஒரு ஆட்டுக்கிடா. ஏன்னா முதல் கணவன் இறந்து விடுவான் என்று ஜாதகத்தில் இருப்பதனால் ஒரு ஆட்டுக்கிடாவிற்கு திருமணம் செய்து விட்டு அந்த ஆட்டுக்கிடாவை பலி கொடுத்துட்றாங்க. அப்போ பீஷ்மருக்கு அது உள்ள நடுங்குது. ஒரு விதவை பெண்ணையா நம்மளுடைய பட்டத்தரசியாக நம்ம கொண்டு வந்திருக்கோம், இதுபோல் ஆட்டுக்கிடாவை இவனுங்க கட்டி வச்சு இது வெளியில் தெரிந்தால் தன்னுடைய கௌரவம் என்னாவது, இந்த விஷயம் வெளியே தெரியாமல் இருப்பதற்கு இவர்கள் எல்லாரையும் பாதாள சிறையில் போட்டு அடைக்கணும்னு சொல்லி காந்தாரியனுடைய தகப்பன் சகோதரர்கள் எல்லாம் சகுனி உட்பட எல்லாத்தையும் ஒரு பாதாள சிறையில் அடைச்சிடுறார். அடைச்சிட்டு அந்த 10 பேருக்கும் ஒருவேளை உணவு தான், வெறும் ஒருவேளை உணவை மாத்திரம் கொடுத்து கொஞ்சமாக தண்ணி. அப்போ இந்த ஒவ்வொருத்தரும் ஒரு ஆளுக்கு ஒரு கவளம் சாப்பிட்டு உயிர் வாழ முடியாது. ஒவ்வொருத்தரும் இழைத்து கொண்டே வருகிறார்கள்.
அப்போ சகுனியினுடைய தகப்பன் சொல்லுகிறார், இப்படி இருந்தால் எல்லோருமே இறந்து விடுவோம். எல்லோருமே இறந்து போனால் பீஷ்மருடைய வம்சத்தை நாம் பழிவாங்க முடியாது, கருவறுக்க முடியாது. அப்ப நம்மில் யாராவது ஒருவர் மீதம் இருக்க வேண்டும். அவன் அறிவும் ஆற்றலும் மிகுந்தவனாக இருக்க வேண்டும், இந்த வம்சத்தை கருவறுக்க வேண்டும் என்று முடிவு செய்து சகுனியை தேர்வு செய்தார்கள். அப்போ இந்த சாப்பாடு எல்லாருக்கும் கிடைச்சோன்னா எல்லாரும் தங்களுடைய ஒரு கவலை சாப்பாடை சகுனிக்கிட்ட கொடுத்துருவாங்க, அவர் சாப்பிட்டு. அப்போ ஒவ்வொரு சகோதரனாக தன் கண் முன்னாகவே பட்டினியால் எலும்பும் தோலுமாகி இளைத்து இறக்கிற காட்சியை சகுனி பார்க்கிறான். அப்போ அவன் மனசுக்குள்ளே வெஞ்சனம் வந்து கொண்டே இருக்கிறது. நாமளுடைய இந்த நிலைமைக்கு காரணம் பீஷ்மர். தன்னுடைய அழகான தங்கையை ஒரு கண் தெரியாதவனுக்கு கட்டி கொடுத்து நம்மையும் இதுபோல் வதை செய்கிறான் என்று சொல்லி அந்த இதிலே இருக்கான். இதில் அவங்க அப்பா சகுனியினுடைய காலையை உடைக்கிறார். ஏன் உன் காலை உடைச்சேன் தெரியுமா? நீ கால் நொண்டும் போதெல்லாம் உனக்கு பீஷ்மருடைய வம்சத்தை கருவறுக்கணுங்கிற எண்ணம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கால்களை உடைத்து அப்புறம் இறக்கிற தருவாயிலை சொல்கிறார், என்னுடைய மணிக்கட்டுகளை அந்த விரல் இதெல்லாம் உடைச்சி நீ அதை தேய்ச்சி தாயம் மாதிரி பண்ணிக்க, என்ன மனசில் நினைக்கிறாயோ அது வரும் என்று சொல்லி அது போல செய்கிறார். இப்போ இப்படியாக இவங்க பிறந்துடுறாங்க கௌரவர்கள். இப்போ கூடவே சகுனிக்கும் சரி 100 பேர் வந்திருக்கிறாங்க என்று சொல்லி உறவாடி கெடுப்பது. அதில் தான் பாண்டவர்களை தான் தனி ஒருவனாக எதிர்க்க முடியாது என்பதால் துரியோதனன் வளர வளர அவன் மனதிலே பகையை, பங்காளி பகையை வளர்த்து வளர்த்து இவன் தன்னுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்து கொண்டான். இது நம்ம இந்த காவியம் முடிகிற பொழுது தெரியும். அந்த மோட்சம் போரில் இறந்தவங்களுக்கு மோட்சம் போகிறதுக்காக ஒரு யாகம் பண்ணுவாங்க. அப்போ இது யாருக்கு கொடுக்கலாங்கும்போது கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார். எல்லாரும் பீஷ்மர் பேர் சொல்லும்போது அவர் தான் சொல்லுவார், சகுனிக்கு தான் கொடுக்கணும், அவன் தான் எடுத்த முடிவில் திறமாக நின்றது என்று சொல்லி. இப்போ அந்த வகையில் இப்போ பாண்டு புத்திரர்களும் கௌரவர்களும் குருகுலத்திலே எப்படி வளருகிறார்கள், எப்படி அந்த போர் பயிற்சி முறைகளை எல்லாம் கற்றுக்கிறாங்க, வனவாசம் ஏன் போனார்கள், சூதாட்டம் எப்படி நடந்தது என்பதையெல்லாம் நம்ம அடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.